கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் உத்தரப்பள்ளி தரப்பு அக்ரஹார கிராமத்தில் தண்ணீர் குடிநீர் பிரச்சனைக்காக மூன்று ஆண்டுகளாக போராடி வருகிறோம். தற்போது இப்பொழுது சூளகிரி பிடிஓ ஆபீஸ் மூலியமாக நமது விவசாய சங்கம் சார்பாக தண்ணீர் பிரச்சனை கேட்டு வந்தோம். அது தீர்வு வந்தது. அதற்கு இப்போது போட்டு தருகிறோம் என்று சொல்கிறார்கள். இன்னும் பதினைந்து நாட்களுக்குள்ள போட்டு தருகிறேன் சொல்கிறார்கள். வீடியோ வீடியோவிற்கும் டெப்டி பிடிஓவிற்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சூளகிரி தாலுக்கா சின்னப்பள்ளி பஞ்சாயத்து சேர்ந்த அகரம் அக்ரஹாரம் என்ற ஊரில் மூணு வருடங்களாக குடிநீர் பிரச்சனை வந்து குடிநீர் பிரச்சனை இருந்தது. அந்த குடிநீர் பிரச்சனைக்காக அந்த கிராமத்தினர் பிடிஓ கிட்டே மூணு வருஷமாக மனு கொடுத்து வந்தார். அந்த மனுக்கு எந்த பதில் இல்லாமல் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்து மூலமாக ஒரு மனு கொடுக்கணும்னு வந்தார். நாங்கள் ஒரு மனு பிடிஓ ஆஃபீஸ்கிட்ட போய் ஒரு மனு கொடுத்தோம் சங்கத்தார்பாக. அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட பிடிஓ இன்று பதினஞ்சு நாளுக்குள்ளே அங்கே ஒரு போர் போட்டு மீட்டி அங்கே வச்சு நாங்கள் செஞ்சு தரோம் சொல்லி உத்தரவாதம் கொடுத்துக்கிறாங்க. இப்படிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒன்றிய செயலாளர் பி நாகராஜ். நன்றி, வணக்கம்.